கார்த்திகை மாசம் முடியறதுக்குள்ள அனுமனை இந்த ஒரு முறையில் வழிபட்டா நீங்க கேட்டது எதுவா இருந்தாலும் உடனே நடக்கும். அது என்ன வழிபாடு? ஓம் ஸ்ரீராம ஜெயம். ஓம் நமசிவாய. அனைவருக்கும் இனிய கார்த்திகை மாத நல்வாழ்த்துக்கள். நமது சக்தி பக்தி நிகழ்ச்சியின் இந்த சிறப்பு பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கார்த்திகை மாதம் என்றாலே சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உரிய புனித மாதம். ஆனால் இந்த மாதத்தில் சிவபெருமானின் ருத்ர அவதாரமாகவும் ராமபக்தனாகவும் விளங்கும் அனுமனை வழிபடுவது மிகவும் விசேஷமானது என்பது உங்களுக்குத் தெரியுமா? கேட்ட வரங்களை அள்ளிக் கொடுக்கும் இந்த அற்புத மாதத்தில் அனுமனை எப்படி வழிபட்டால் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் உடனே நிறைவேறும் என்பதைத் தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். அனுமனை வழிபட்டால் மனதைரியம், உடல் பலம், ஆரோக்கியம், வெற்றி என அனைத்தும் கிட்டும். சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறையும், நவகிரக தோஷங்கள் நீங்கும். குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் அனுமனை வழிபடுவது இரட்டிப்பு பலன்களைத் தரும். இந்த மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபட்டால் மனநிறைவும் வெற்றியும் கிட்டும். கார்த்திகை அமாவாசை மற்றும் பஞ்சமி திதிகளில் வழிபடுவது இன்னும் சிறப்பு. சரி, இந்த கார்த்திகை மாதத்தில் அனுமனிடம் வைக்கும் எந்த கோரிக்கையும் உடனே நிறைவேற நாம் செய்ய வேண்டிய அந்தச் சிறப்பு வழிபாடு என்ன? அதுதான் ஆயிரத்து எட்டு முறை வலம் வருதல். ஆம் நேயர்களே, இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் உங்கள் வீட்டின் அருகிலுள்ள ஏதாவது ஒரு அனுமன் கோவிலுக்குச் சென்று மொத்தம் ஆயிரத்தி எட்டு முறை வலம் வந்து உங்கள் கோரிக்கையைச் சொல்லி வழிபட்டால் அது நிச்சயம் நிறைவேறும். இதற்காக ஒரே நாளில் ஆயிரத்து எட்டு முறை சுற்ற வேண்டும் என்ற அவசியமில்லை. தினமும் உங்களால் முடிந்த அளவு, அதாவது நூற்றி எட்டு அல்லது ஐம்பத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் வலம் வரலாம். காலை அல்லது மாலை என உங்களுக்கு வசதியான நேரத்தில் குளித்துவிட்டு சுத்தமாகச் சென்று இந்த வழிபாட்டைச் செய்யலாம். மிக முக்கியமாக நீங்கள் வலம் வரும்போது மனதிற்குள் ஸ்ரீராம ஜெயம் என்ற ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே வலம் வாருங்கள். இது அனுமனின் அருளை மிக விரைவாகப் பெற்றுத்தரும். இது தவிர கார்த்திகை மாதத்தில் அனுமன் சன்னதியில் விளக்கேற்றி வழிபடுவதும், செவ்வாய் சனிக்கிழமைகளில் துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் சாற்றி வழிபடுவதும் சிறப்பான பலன்களைத் தரும். சிவபெருமான் மற்றும் பெருமாளின் அருளை ஒரே நேரத்தில் பெற இந்த கார்த்திகை மாதத்தில் அனுமனை வழிபடுவோம். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறட்டும். இதுபோன்ற மேலும் பல ஆன்மீகத் தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது சக்தி பக்தி நிகழ்ச்சியுடன். ஓம் ஸ்ரீராம ஜெயம்.